செல்லம்மா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி குதிரைவாலி அரிசி கழுவி குக்கரில் வச்சுருக்கேன் கஞ்சிக்காக. அதுக்கு தொட்டுக்க வந்து பிரண்டை துவையல் செய்கிறேன் இன்றைக்கி. இந்த பிரண்டை வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. சுத்தமாக ஆஞ்சி கழுவி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஒரு பெரிய பீஸ் அளவுக்கு ஒரு விரல் நீட்டு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு 4-5 பச்சை மிளகா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு 20 பல் பூண்டு எல்லாத்தையும் வச்சு, வேறு எதுவும் நான் பருப்பு வகை எதுவும் வைக்கல, இதை மட்டும்தான் வச்சு துவையல் அரைக்க போகிறேன் இந்த கஞ்சிக்காக. நீங்களும் வந்து இந்த பிரண்டை துவையல் அவசியம் செஞ்சு சாப்பிடுங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் என்னென்னு கேட்கும். எலும்பு நல்லா பலமாக இருக்கும். அதுக்கு தான் இது சொல்லி எங்கள் அத்தைலாம் செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு சின்ன வயசில். அதை நான் செஞ்சுருக்கேன். அடுத்தது சாம்பார் வைக்க போகிறேன், காய் சாம்பார். அதுக்கு தான் பருப்பு கழுவி வச்சுருக்கேன். அந்த பருப்புலேயே ரவுண்டு பூண்டு ஒரு 4 பல்லை போட்டுக்கிட்டு, வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், தக்காளி இது போட்டு சின்ன வெங்காயம் போட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டு ஒரு வாழைக்காய் வறுத்துட்டு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் வந்து இது இன்றைக்கி தான் செய்யறதுக்கு காட்டுறேன் உங்ககிட்ட. ஆல்ரெடி சாதம் வச்சுட்டேன், வந்துட்டுருக்குது. இந்த பிரண்டை துவையல் அவசியம் நீங்கள் என்றைக்கு சாப்பிடணும்னு கிடையாது, டெய்லியும் கூட நீங்கள் சாப்பிட்டா கூட உங்களுக்கு ஓகே தான். டாக்டர் வீட்டுக்கு போக தேவையில்ல. எலும்பு வந்து பலமாக இருக்கும். மூட்டு வலி, கை கால் வலி நல்லா பாரு. எண்ணெயில் பொரித்து வானலில் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு மாதிரி எண்ணெய் ஊற்றி வதக்கி நல்லா மொர மொரன்னு வச்சுக்கிட்டேன் அந்த பிரண்டை. அந்த அளவுக்கு வதக்கினேன். ஏன்னா அது ஒரு மாதிரி நாக்கு நம நமன்னு இருக்கும். அதுக்காக தான் நான் நல்லா பொரிச்சிக்கிட்டேன். இப்போ இந்த வானலிலே எண்ணெய் விட்டுக்கிட்டு இந்த பிரண்டையை தாளிச்சிக்கலாம். இதில் நான் பெருங்காயம் போடணும், பவுட்ரு இல்லை, கட்டி பெருங்காயம். இது தொக்குல கட்டி பெருங்காயம்னா அது உருண்டையாக ஒரு பக்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பெருங்காயம் வைக்கல. தூள் பெருங்காயம் தான் இந்த எண்ணெயாக கூட தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இது நான் வந்து கொஞ்சமாக அந்த ஜீரக பொடி போட்டுக்கிட்டேன் டேஸ்ட்டுக்காக. அது கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நீர் வடியும் உடம்புல இருக்கிறது. ஜீரகம் செரிமான சக்தி கொண்டது. அதனால் வச்சுட்டு பிரண்டையை நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி இந்த தாளிப்பில் வச்சு 4 பரட்டி பரட்டி இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை வச்சு இறக்கணும், அவ்வளோதான். இது வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு தொட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம். கஞ்சி தான் காலையில் கஞ்சி கேட்குறேன். இந்த துவையல் வந்து பொண்ணுக்கும் கொடுப்பேன், பிள்ளைக்கும் கொடுப்பேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. சில பேர் இதை வந்து வாங்கி செய்யறதுக்கு பால் மாதிரித்தனமாக விட்ருவாங்க. ஆனால் இது உண்மையிலே வந்து நான் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மூட்டு வலி, கை கால் வலிலாம் என்னன்னு கேட்கும் இந்த பிரண்டை. ஒரு தொக்கு பதத்துக்கு அம்மா ரெடி பண்ணிட்டேன். இது உழவர் சந்தையில் கிடைக்கும். கிராமத்தில் வந்து நம்மளுக்கு வேலி மேலே அப்படியே படர்ந்துருக்கும். அங்கேருந்து பிரிச்சுட்டு வந்து அழகாக கையில் கவர் போட்டுக்கிட்டு ஆஞ்சி கை நம்ம நம்மன்னு இருக்கும். இல்லாட்டி கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை வச்சுக்கிறேன். தொக்கு பதத்துக்கு வந்தாச்சு. இந்த துவையல் வந்து இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கலாம்.
இறக்கி ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா அது எடுக்கும்போது ஸ்பூன் போட்டு எடுத்துக்கோங்க, கெட்டு போகாது. இப்போ வந்து நல்லெண்ணெய் விட்டு நம்ம இந்த அளவுக்கு பண்ணி தொக்கு பதத்துக்கு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 நாள் வரைக்கும் கூட இது நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்து எடுத்து சாப்பிட்டோம்னா அது ஒரு வாரம் கூட வரும். இது கம்மியாக தான், 2 நாளில் இது சரி செஞ்சிட வேண்டியதான். பாப்பாவுக்கு கொஞ்சம் பொண்ணுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம். சரிடா, கஞ்சி ரெடியாக இருக்குது, துவையல் கொஞ்சம் அரைச்சி ரெடியாக இருக்குது. இந்த கஞ்சிக்கும் இந்த துவையலுக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா சுகர் உள்ளவங்களுக்கு சிறுதானியம் இந்த குதிரைவாலி அரிசி கஞ்சி இருக்குல்ல, அதுதான் செய்வேன். காலையில் செய்யும்போது நானும் சேர்த்து, கணவருக்கு செய்யும்போது நானும் அதை எடுத்துக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றீங்களா? அடுத்தது வந்து சாம்பார் தாளிக்கிறேன். காய் சாம்பார், பருப்பு வந்து ரெடியாக இருக்குது. சாம்பார் தாளிச்சிட்டு மதியம் அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சாம்பார், காய் சாம்பார் வச்சுட்டு ஒரு பெருங்காய கட்டி ஒன்று போட்டுக்கிட்டேன். எண்ணெயில் பொரிட்டோம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் இன்றைக்கி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு 2 திருப்பி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் ஒன்றாவே கட் பண்ணி அலசிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதில் போட்டுக்கலாம். போட்டு 4 திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஒரு வதங்கட்டுன்ட்டு மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வதக்கிட்டுட்டு அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன் போதும். நம்ம தூள் எப்போதும் காரமாக தான் இருக்கும், அதனால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு வதக்கிட்டு சாம்பாருக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டு இப்போது பருப்பு வெந்து ரெடியாக இருக்குது. நான் இதில் சீரகம் போடுவேன், பூண்டு மட்டும்தான் போட்டு வேக வச்சேன். சீரக பொடியாக வச்சுருக்கிறதுனால இறக்கும்போது சாம்பாரில் ஜீரக பொடி போட்டுக்கலாம். கழுவி விட்டுட்டேன். இது வந்து நான் நைட்டுக்கும் சேர்த்து பாப்பா பேர பிள்ளைங்க வந்து நைட்டுக்கு வருவாங்கன்னு நம்பிக்கையில் செய்திருக்கேன். வந்தாங்கன்னா நைட்டுக்கு தோசைக்கு இந்த சாம்பார் செட் ஆகும். அதனால் கொஞ்சம் மிச்சமாக தான் கொட்டி போட்டேன். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். காய் லைட்டாக ஒரு முக்கால் வேக்காடு வந்தால் போதும், ரொம்ப போட்டு இன்னும் சுண்டெல்லாம் வைக்கக்கூடாது. 7-8 நிமிஷம். அடுத்தது ஒரே ஒரு வாழைக்காய் வறுத்து தம்பி நானும் அப்பா 3 பேர் தான் இருக்கிறோம். அதனால் அந்த வாழைக்காய் தொட்டுக்க சாம்பாருக்கு. சாம்பார் இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு, கொதிச்சிருச்சு. அடுத்தது இந்த ஜீரக பொடி 1/2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன்.
போட்டு மல்லித்தழை வந்து அலசி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் இதில் போட்டு எலுமிச்சை பழம், இன்றைக்கி நான் புளி ஊற்றலை, ஒரு குட்டி எலுமிச்சை பழம் வச்சுருந்தேன். அதை ரெண்டாக கட் பண்ணி அதனுடைய சாறு தான் அந்த சாம்பாரில் விடுறேன். இறக்குற ஸ்டேஜ் வரப்பத்து இது ஒரு நல்லாயிருக்கும், புளிப்பாக சூப்பராக இருக்கும். மாங்காய் போடாட்டாலும் நல்லாயிருக்கும் சாம்பார். எலுமிச்சை பழத்தை ஒரு பழம், குட்டி பழம் புழிஞ்சு விட்டு அது கூட மல்லித்தழை வச்சு இறக்கி மூடிடணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி அடிக்கடி சாம்பார் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், போதும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் பச்சை காய் நல்லா சூப்பராக. நீங்களும் செய்வீங்க தான், இருந்தாலும் என்னுடைய ஸ்டைலில். சரிடா, பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பக்கம் வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுது, சாம்பார் ரெடி ஆகிடுது, ஒயிட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. பாய்டா செல்லம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய், போயிட்டு வரேன்.